வணக்கம். தமிழ் பா பாரம்பரியம் அந்த கலாச்சாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு இது கேட்டுக்கோங்க, சரியா? முக்கியமாக தொடர்ந்து நான் நாட்டார்கள் நாட்டார்கள்ன்றே சொல்லிக்கிட்டு வரேன். என்ன நாட்டார்கள்லாம் என்ன அப்படின்ற நண்பர்கள்லாம் கேட்டிருந்தாப்புல. தமிழகத்தில் தென்னிந்தியாவில் பல நாடுகள் இருக்குது. செட்டியார் சமூகத்துக்கு செட்டி நாடுன்று அந்த நாட்டார்கள் வந்து அவங்கள வந்து நகரத்தார்னு அழைப்பாங்க. அந்த செட்டிநாடு ச செட்டியார் சமூக மக்களை. கள்ளர் அவங்க மக்கள் வந்து அவங்க நாட்டார்கள்னு அழைப்பாங்க. நாட்டார்கள்ன்றது அவங்க ப பல பல்வேறு நாடுகள் இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தொண்டியிலேருந்து கேரளா பார்ட்ரு தேனி வரி நிறையா நாடுகள் இருக்குது. கள்ளர்கள்லே பல்வேறு நாடுகள் இருக்குது. அதே மாதிரி பிரமரை கள்ளரில் நிறையா நாடு இருக்குது. ஈச நாட்டு கள்ளர்னு இப்படி கள்ளர்களே பல பிரிவு இருக்குது. சரி, இருக்கட்டும், அவ்வாறு இருக்கட்டும். சரி, இந்த கள்ளர்களில் என்னென்ன நாடு இருக்குது மேலூர் பகுதியில் அப்படின்ட்டா, அழகர் கோவில் சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க வந்து மத்தம் மேல நாடு எல்லாமே தன்னரசுன்டுவாங்க. எல்லா முடிவும் எடுக்கலாம். அரசாங்கத்துக்கு எதிர்த்து வேணாம் அப்படின்னா எடுக்கலாம், அதே தன்னரசுன்டுவாங்க. இந்த மத்தம் மேல நாடு மூணு தெரு இருக்குது. வடக்கு தெரு, தெற்கு தெரு, மேலே தெரு. வடக்கு தெருவில் வந்து ஏ வல்லாளப்பட்டி, அரிட்டாபட்டி, கிடார்பட்டி, சிலிப்பிவட்டி, கல்லம்பட்டி இந்த கிராமங்கள்லாம் வரும். மாங்குளமும் வரும். அப்புறம் அந்த தடி, இந்த அழகர் தேர் இழுக்கும்போது அந்த தடியை இப்போ இப்போ இந்த எசம்பு தடி இருக்குது, அவங்க கலந்தடிக்காரங்க வருவாங்க. இந்த மற்ற நாட்டாரெலாம் சேர்ந்து அந்த தேர் இழுப்போம். அடுத்து இதில் வந்து மேலே மேலத்தெருன்றது வந்து நரசிங்கம்பட்டி, அந்த பக்கத்தில் இருக்க வெள்ளரிப்பட்டி கிராமம் வரும். அதே மாதிரி தெற்கு தெருன்ற கிராமம் வந்து ஒரே கிராமம் வரும். தெற்கு தெருக்கு தெற்கு தெரு கிராமமே வரும். அப்புறம் சிறுகுடி நாடுன்னு அது தனியாக ஒரு நாடு வரும். அப்புறம் இங்கிட்டு சென்டரில் இந்த காஞ்சிவனம் சாமி கும்பிட்றவங்க அவங்க வரும். பதினெட்டு கிராமம் சேர்ந்து வரும். அது வந்து நடுநாடுன்னு வரும். அப்புறம் அப்படியே இங்கிட்டு திருவாரூர் பக்கம் போட்டால் அவங்க பரப்பு நாடுன்னு வருவாங்க. அப்படியே மல்லாவட்ட நாடு அங்கிட்டு அப்படியே பரம்பு மலையை பக்கம் பிரான் மலையை பக்கம் போட்டால் அங்கிட்டு ஆயல்குடி நாடு, இப்படி பல நாடுகள் இருக்குது. இந்த நாடுகளில் பூரா கள்ளர் சமுதாயம் முதல் மதியாரியாக இருப்பாங்க. இதில் வந்து நாங்கள் இந்த மற்ற மேல நாட்டில் வந்து ஐம்பத்தி ரெண்டு அம்பலார்கள் இருக்காங்க. ஒரு அம்பலார்னால் ஒரு குலம், ஒரு குலம்டா ஒரு இருபது, ஒரு இரநூறு முந்நூறு தலைக்கட்டு. ஒரு தலைக்கட்டுனா ஒரு கணவன் மனைவி, இதுதான். இந்த இரநூறு முந்நூறு சேர்ந்தவங்க ஒரு சின்ன ஒரு ஒரு குலம்டுவோம், ஒரு வகையறாண்டுவோம். இது மாதிரி நாலஞ்சு வகையறா சேர்ந்தவங்க ஒரு மந்தையில் வருவாங்க. இதே மாதிரி ஒரு மந்தை வந்து ஒரு சின்ன தெருவில் ஒரு பகுதியாக தான் வரும். அந்த மந்தையில் வந்து மந்தைன்றது வந்து அந்த தெருவுக்குள்ளே தான் வரும். அந்த மந்தையில் வந்து மற்ற சமுதாயம், அந்த அந்த ஏரியாவில் யார் அதிக சமுதாய மக்கள், அந்த கள்ளரை தவிர மற்ற சமுதாயம் இருக்காங்களோ அவங்களுக்கு அதில் ஒரு மதியாரி மாதிரி ஒரு அதில் ஒரு கரையாக சேர்த்துக்குருவாங்க. முஸ் இஸ்லாமிய மக்களையும் சேர்த்துருக்காங்க இந்த சில இதெல்லாம். இந்த நாட்டோட பலன் என்னென்னா, இப்போ டங்ஷன் பிரச்சனையில் வந்து மத்திய மாநில அரசை எதிர்த்து இந்த நாட்டு மாட்டார்களும் ஒன்று சேர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுதான் தன்னரசு. தன்னரசுனா அரசாங்கத்தை எதிர்த்து இவங்க முடிவெடுக்கக்கூடிய ஒரு சக்தி பொதுமக்களுடைய ஒற்றுமையில் இருக்குது. அதே அது நாட்டார்கள் நகரத்தார்ன்ற விளக்கம். இந்த கோயில் வந்து இளமநாயகி அம்மன் கோயில், நாட்டுக்கு உட்பட்ட கோயில். அதே அந்த இடத்துல அந்த நாட்டார்களை பற்றி சொல்கிறேன். சரியா? ரொம்ப நன்றி. இந்த இளமநாயகன் அம்மன் கோயில் வந்து அரிட்டாப்பட்டி கிராமம், எனது கிராமத்தில் இருக்குது இந்த இளமநாயகி அம்மன் கோயில். இது பொன்னலம்மன்னு நாங்கள் அழைப்போம். அதனால் அந்த அம்மனை வச்சு இந்த வரலாறு சொன்னதை ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். தமிழ் பா பாரம்பரியம்.